அறம், பொருள், இன்பம் என்ற மூன்றையும் ஒருங்கே தந்த தன்னிகரில்லா தனித்தலைவர் எங்கள் வள்ளுவர். அவர் எழுதிய பொருட்பாலில் மருந்ததிகாரத்தில் நான்காவது குறளாகிய அற்றது அறிந்து கடைபிடித்து மாறல்ல துய்க்க துவர பசித்து என்னும் குறளை பற்றித்தான் நான் இன்று உங்களோடு பேசப் போகிறேன். பசித்த பின் உண்க என்பதுதான் இந்த குறளின் அடிப்படை. நாம் எல்லோரும் எதற்காக ஓடுகிறோம்? இந்த அரைஜான் வயிற்றுக்காகத்தானே நாம் எல்லோரும் ஓடுகிறோம். அந்த ஓட்டத்தில் ஏழைகள் வயிற்றை நிரப்புவதற்காக ஓடுகிறார்கள், செல்வந்தர்கள் வயிற்றை குறைப்பதற்காக ஓடுகிறார்கள். அற்றது அறிந்து என்றால் என்ன? நாம் முன்பு உண்ட உணவு செரித்து விட்டதா என்று தீர்மானித்ததற்கு பிறகுதான் திரும்பவும் உணவு உண்ண வேண்டும். அற்றது போற்றி என்று ஒரு குறளிலும், அற்றால் அளவறிந்து என்று மற்றொரு குறளிலும் திருவள்ளுவர் கூறியதோடு மட்டுமல்லாமல் அற்றது அறிந்து என்று மூன்றாவது முறையாக அதை வலியுறுத்தி கூறுகிறார். திருவள்ளுவர் சொல்கிறார், நாம் நன்கு உழைக்க வேண்டும், செரிமானமாகக்கூடிய உணவை உண்ண வேண்டும், செரிமானத்தை அதிகரிக்கும் உணவையும் உண்ண வேண்டும். இதற்கு திருமூலர் ஒரு வழி சொல்கிறார். காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் மண்டலம் கொண்டிடல், கோலை ஊன்றி குறுகி நடப்பவனும் கோலை வீசி குலாவி நடப்பானே என்று கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் கிராமத்து பக்கங்களில் சொல்வார்கள். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தில்ல, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்ல. அது மட்டுமல்லாமல் கடுக்காய் சாப்பிட்டால் மிடுக்காய் வாழலாம் என்றும் கூறுவார்கள். ஆனால் நாம் அப்படியா உணவு உண்கிறோம்? ஆடம்பரத்துக்காக உண்கிறோம், அன்பிற்காக உண்கிறோம், அடுத்தவருக்காக உணவு உண்கிறோம், உணவு வீணாக கூடாது என்பதற்காக உணவு உண்கிறோம். காலையில் பிடிக்கிறதோ இல்லையோ, பசிக்கிறதோ இல்லையோ உணவு உண்கிறோம். எதற்காக உண்கிறோம்? ஆட்டோ ஓட்டுநரின் அழைப்புக்கு முன், அம்மாவின் அலுவலக நேரத்துக்கு முன் என்ற காரணங்களினால் உண்கிறோமே தவிர நாம் யாருமே பசித்த பின்பு உணவை உண்பதே இல்லை. நான் பசித்த பின்புதான் உணவு உண்கிறேன் என்று கூறுபவர்களுக்கு சரி. ஆனால் எதை வேண்டுமானாலும் உண்ணலாமா, எவ்வளவு வேண்டுமானாலும் உண்ணலாமா என்று கேட்டால் அதற்கு என் தாத்தா வள்ளுவர் பதில் சொல்கிறார், மாறல்ல என்று. நம் உடம்புக்கு மாறுபாடில்லாத உணவை நாம் உண்ண வேண்டும். மாறுபாடில்லாத உணவு என்றால் நம் உடம்புக்கு ஒவ்வாத உணவுகளை நாம் உண்ணவே கூடாது. நம் உடம்பு ஐம்பூதங்களால் ஆனது. அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது என்பார்கள். ஆனால் அந்த ஐம்பூதங்களை சமநிலையில் வைத்திருப்பது நம் உணவும் வாழ்வியல் முறையும் தான்.